ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் வந்து சொந்த காலில் நின்று உங்கள் குடும்பத்தை வந்து பார்த்துக்கிறீங்க, உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நீங்கள் பண்ணிக்கிறீங்க, நீங்கள் ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருக்கீங்க, ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்னு பார்க்குறது வந்து நிஜமாகவே உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. பொதுவாக ஒரு காலேஜ் விழாக்கோ இல்லைன்னா ஒரு ஒர்க் ஸ்பேஸ் விழாக்கோ போகும்போது நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சொல்லணும்னு நினைப்போம். மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் இருக்கும், அட்வைஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் இங்கே எனக்கு அது எதுவுமே பண்ண வேண்டாம்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கீங்க. நீங்கள் ஆல்ரெடி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள, உங்கள் குடும்பத்தை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறீங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க, இவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு எந்த விதமான அட்வைஸுமே ஆக்சுவலி தேவையில்லை, எந்த விதமான ஸ்பீச்சும் தேவையில்லை. உங்களுக்கே தெரியும் நீங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும்னு இருக்கிறது. அதை நீங்கள் ரொம்பவே அழகாக பண்ணுறீங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. ஆனால் என் லைஃப்பில் நான் வந்து நம்புகிற ஒரு ரெண்டு விஷயங்கள் மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இது அட்வைஸ் இல்லை, மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் இல்லை. பட் ஆனால் நான் நம்புகிற ரெண்டு விஷயங்கள் வந்து self confidence and self respect. So என்றைக்குமே இந்த ரெண்டு விஷயங்களும் என்ன நடந்தாலும், யார் நம்மளை எவ்வளோ எவ்வளோ நம்மளை கீழே இறக்கணும் அப்படின்னு நினச்சாலும், இந்த ஒரு ரெண்டு விஷயங்கள் நம்ம வந்து நம்ம லைஃப்ல இருந்து விட்டுறவே கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகாக மாறிடும் நான் நினைக்கிறேன். அண்ட் நம்மளுக்கு நம்ம மேலே ஒரு தன்னம்பிக்கையும் நம்மளுக்கு நம்ம மேலே ஒரு மரியாதையும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அந்த தன்னம்பிக்கை எப்படி வரும் அப்படின்னா, நம்ம ஜெனுவனாக ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது, காலைல எந்திரிச்சு யார் எது சொன்னாலும், எப்படி நம்மளை வந்து கீழ்த்தரமா பேசினாலும், நம்மக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாலும், நம்ம காலைல எந்திரிச்சு நம்மளோட வேலையை உண்மையாக கரெக்டாக நம்ம கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிகிட்டே இருந்தோன்னா நம்மளுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கும். அது தானாக வரும். அது வந்த உடனே நம்மளுக்கு வாழ்க்கையே அப்படியே மாறிடும். ஸோ நான் சொல்லணும்னு நினச்சது இது ஒரே ஒரு விஷயம்தான். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி உங்கள் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப நல்ல இடத்துல இருக்கீங்க, ரொம்ப நல்ல ஃபேஸில் இருக்கீங்க in your life. So I would just say, நீங்கள் என்றைக்குமே உங்களோட தன்னம்பிக்கையும் உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டும் நீங்கள் வந்து இழந்துடாதீங்க. உண்மையும் உழைப்பும் உயிர் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா என்றைக்குமே நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப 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 சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக அதில் ஒரு தோல்வி இருக்காதுன்னு மட்டும் என்னால் சொல்ல முடியும்.